அகில இந்திய விஸ்வகர்ம பேரவையின் ஈரோடு மாவட்ட கிளை சார்பில் ஐந்து அம்ச கோரிக்கைகளை வலியுறுத்தி மாவட்ட ஆட்சித்தலைவர் உயர்திரு ச. கந்தசாமி IAS அவர்களிடம் ஈரோடு மாவட்ட நிர்வாகிகள் மனு அளித்துள்ளனர். அதில் முக்கியமாக நிலமில்லாத கைவினைக் கலைஞர்களுக்கு வீடு கட்ட நிலம் ஒதுக்கீடு செய்ய வேண்டும் எனவும், தொழில் செய்வதற்கு தச்சு தொழிலரங்கத்தை ஏற்பாடு செய்து தர வேண்டும் எனவும் கேட்டுக்கொண்டுள்ளனர். மேலும் மாவட்ட தொழில் மையத்தில் கலைஞர் கைவினை திட்டம் மற்றும் தமிழ்நாடு தொழில் முனைவோர் மேம்பாட்டு திட்டத்தின் கீழ் விரைந்து கடனுதவி வழங்க வேண்டும் எனவும், தமிழ்நாடு மகளிர் தொழில் மேம்பாட்டு திட்டத்தில் விரைந்து கடனுதவி வழங்க ஏற்பாடு செய்ய வேண்டும் எனவும் கேட்டுக்கொண்டுள்ளனர். அமைப்பு சாரா கட்டுமான தொழிலாளர் நல வாரியத்தில் கார்பெண்டர் வேலை செய்யும் தொழிலாளர்களுக்கு குறைந்தபட்ச ஓய்வூதியமாக 1600 வழங்கப்படுவது, இதை 1500ஆக உயர்த்த வேண்டும் எனவும் கோரிக்கை வைத்துள்ளனர். இதில் ஈரோடு மாவட்ட தலைவர் ஆர். ஈஸ்வரமூர்த்தி, மாவட்ட செயலாளர் ஆர். மூர்த்தி, மாவட்ட பொருளாளர் சங்கர், இணைச் செயலாளர் மகேஸ்வரன், துணைத் தலைவர் திருமூர்த்தி, புளியம்பட்டி நகர தலைவர் இளங்கோவன், துணைச் செயலாளர் சீனிவாசன், புளியம்பட்டி நகர செயலாளர் சத்தியமூர்த்தி ஆகியோர் கலந்து கொண்டனர்.